அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பருள் திரளோங்கு செல்வம் ஓங்க செறிவோங்க அறிவோங்க நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்கி அருள் கொடுத்து மறுவோங்கு செங்கமல மலரோங்கு வனம் ஓங்க வளர்க்கருணை வயம் ஓங்கி ஓர் வரம்போங்கு தெல்லமுத வயம் ஓங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உருவோங்கும் உணர்வினிறை ஒளிவோங்கும் ஓங்குமையில் ஊர்ந்தோங்கி எவ்வுயிர்க்கும் உறவோங்கும் நின் பதம் என் உளம்போங்கி வலம் ஓங்க உய்கின்ற நாள் எந்த நாள். தருவோங்கு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்தவேலே. தன்முகத் துய்யமணி உன்முகச் சைவமணி ஷண்முக தெய்வமணி. கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா. வள்ளி தேவசேனா சுப்பிரமணியனுக்கு அரோகரா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவும் பெண்ணாசை மறக்கவே வேண்டும். உன்னை என்றும் மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர்த்தலமோங்கு கந்தவேலி. தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணி.
கந்தகோட்ட முருகனுக்கு அரோகரா.